ஒரு சிறிய கிராமத்தில் அப்துல்லா என்ற தந்தையும் ஆமினா என்ற தாயும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். பெரியவன் யூசுப், நடுத்தர மகள் ஆயிஷா, இளையவன் ஹம்சா. அப்துல்லா மிகவும் தக்வா உள்ள மனிதர். அவர் எப்போதும் பிள்ளைகளிடம் சொல்வார், சகோதர உறவை பாதுகாப்பது ஈமானின் ஒரு பகுதி. தந்தையின் மரணம். ஒரு நாள் திடீரென அப்துல்லா நோயுற்று இறைவனிடம் திரும்பினார். அம்மா ஆமீனா மிகவும் துக்கத்திலிருந்தாலும் பிள்ளைகளிடம் இப்படிச் சொன்னார்: உங்கள் அப்பா இல்லாவிட்டாலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். முதல் மாற்றம், சொத்து பிரச்சனை. தந்தை விட்டுச் சென்ற சிறிய வீடும் நிலமும் தான் அவர்களின் ஒரே சொத்து. யூசுப் வேலைக்குச் சென்றிருந்தான். அவனுக்குள் ஒரு எண்ணம் வந்தது. நான் தான் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறேன், எனக்கு அதிக பங்கு கிடைக்க வேண்டும். ஆயிஷா அமைதியாக இருந்தாள். ஹம்சா அப்போது இன்னும் படித்துக் கொண்டிருந்தான். சொத்து விஷயம் பேசத் தொடங்கியதும் உறவுக்குள் விரிசல் வந்தது. சண்டையும் மனக்கசப்பும். ஒரு நாள் யூசுப் கோபமாக சொன்னான், நான் இல்லாமல் நீங்கள் எதுவும் இல்லை. அந்த வார்த்தை ஆயிஷாவின் மனதை உடைத்தது. அவள் அழுதபடி சொன்னாள், அண்ணா, இது அப்பா கற்றுக் கொடுத்த வழியா? அந்த இரவு அம்மா ஆமினா துஆ செய்தாள். யா அல்லாஹ், என் பிள்ளைகளின் இதயங்களை இணைத்தருள்வாயாக. ஹதீஸ் நினைவூட்டல். அடுத்த நாள் ஜும்மா தொழுகையில் இமாம் சொன்னார், உறவுகளை துண்டிப்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். யூசுப் அந்த ஹதீஸை கேட்டதும் உள்ளம் நடுங்கியது. உள் மாற்றம். அந்த இரவு யூசுப் தந்தையின் பழைய டைரியை எடுத்துப் பார்த்தான். அதில் ஒரு வரி, என் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் பகைப்பட்டால் நான் கப்ரில் வேதனைப்படுவேன். யூசுப் அழுதான். முதல் முறையாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டான். அடுத்த நாள் யூசுப் ஆயிஷா மற்றும் ஹம்சாவை அழைத்தான். நான் தவறு செய்தேன், அல்லாவுக்காக என்னை மன்னியுங்கள். ஆயிஷா சொன்னாள், அண்ணா, நம்ம உறவு சொத்தை காட்டிலும் பெரியது. ஹம்சா சொன்னான், நாம் சேர்ந்து இருந்தால் அல்லாஹ் பரக்கத் தருவான். அம்மாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர். இஸ்லாமிய தீர்வு. அவர்கள் முடிவு செய்தார்கள். சொத்து ஷரியத் விதிப்படி பிரிக்கப்படும். அம்மாவை மூவரும் சேர்ந்து கவனிப்பார்கள். ஒருவருக்கும் ஒருவர் பொறாமையில்லை. பபரக்கத்தின் வாழ்க்கை. காலம் சென்றது. யூசுப் தொழிலில் முன்னேறினான். ஆயிஷா மத்ரசாவில் குழந்தைகளுக்கு இஸ்லாம் கற்றுக் கொடுத்தாள். ஹம்சா ஹாஃபிழாக மாறினான். அவர்கள் வீட்டில் சண்டை இல்லை. சலாம், துவா, பரக்கத் மட்டுமே. சகோதரர்களே, சொத்து நம்முடன் கப்ருக்கு வராது. ஆனால் உறவை துண்டித்த பாவம் வரும். அல்லாவுக்காக மன்னித்தால் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். கடைசி துவா. யா அல்லாஹ், எங்கள் சகோதர உறவுகளை பாதுகாப்பாயாக. எங்களை ஒருவருக்கொருவர் இரக்கமுள்ளவர்களாக்குவாயாக. ஆமீன். இந்த கதையில் ஒரு பாடம் இருந்தால் அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள்.
உறவை காக்கும் நம்மை அல்லாஹ் சுவர்க்கத்துக்குரியவர்களாக்குவானாக. ஆமீன். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யவும், உங்கள் சகோதரர்களுடன் பகிரவும். சொத்து குறையும், ஆனால் சகோதர உறவு உடைந்தால் ஈமானே பாதிக்கப்படும். இப்படியான இன்னும் பல இஸ்லாமிய நெஞ்சைத் தொடும் கதைகளுக்காக எங்கள் சேனலை ஆதரியுங்கள்.